Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற dear radhi படத்தோட விமர்சனம். dear radhi அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன கதைன்னு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கதை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல இதில் நடிச்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன திரையிலேருந்து மெல்ல பெரிய திரைக்கு வந்திருக்கிற சரவண விக்ரம் அவர் தான் இந்த படத்துல வந்து ஹீரோ. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஜய் டிவியில ஃபேமஸாக ஓடிட்டு இருந்த அந்த சீரியல்ல கடைசி தம்பியாக நடித்த அவர் இன்னைக்கு தமிழ் சினிமாவுடைய கதாநாயகராக இருக்கிறாரு. அவருக்கு ஒரு IT company worker அவர் கூட இன்னும் சில நண்பர்கள். இந்த மாதிரி ஒரு சூழல்ல அவருக்கு வந்து பெண்களோட பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சம் இருக்குது. இத்தனைக்கும் கோ எஜுகேஷன்ல படிச்சிருக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு பெண்கள்கிட்ட பேசுறதுக்கு அவங்களுடைய பார்வையை நேருக்கு நேராக பார்த்து பேச முடியல. அது இல்லாம அவருக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் தீர்த்துக்கிறதுக்கு நண்பன்கிட்ட ஆலோசனை கேட்கிறாரு. அப்போ கூட இருக்கிற நண்பர் வந்து, ஏய் இதெல்லாம் தீர்க்கறதுக்கு ஒரு இடம் இருக்கு, வாடா என் கூட அப்படின்னு வச்சுட்டு போறாரு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பார்லர் அப்படிங்கிற சொல்ற ஒரு விபச்சார விடுதிக்கு அழைச்சிட்டு போறாரு. அவங்க பியூட்டி பார்லரை மென்ஷன் பண்ணி பார்லர்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அங்க உள்ள போனோடனே நான் ஒரு பெண் பார்த்த உடனே பிடிச்சி போயிடுது இவருக்கு. அந்த பெண்ணோட அந்த அவங்க தான் ரதி, இந்த dear radhi அவங்க தான். இவர் பேரு மதன். இந்த மதனுக்கு அந்த ரதி மீது கண்ட உடனே காதல் ஏற்பட்டுடுது. ஆனா அவங்களும் தொழில்முறை பாலியல் தொழிலாளி அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து, ஏ இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நானே 1008 பிரச்சனையில இருக்கேன் அப்படின்னு சொல்லாம, என்னதான் உன் பிரச்சனை அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து காதலிகள் கூட 2 பேர் இருந்தாங்க, ஆனா என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. காரணம் எனக்கு வந்து பெண்கள்கிட்ட இருக்கிற அந்த கூச்சம் நாச்சம் இதுதான், நான் உங்கள்கிட்ட நல்லா ரிலாக்ஸா இருக்க முடியுது அப்படின்னு இருந்துட்டு சொல்றாரு. உடனே அவங்களோட ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போடுறாரு. என்ன அப்படின்னா, என் கூட ஒரு நாள் வெளியில வரீங்களா, எனக்கு பெண்கள்கிட்ட இருக்கிற அந்த கூச்ச நாச்சத்தெல்லாம் போகணும், அது இல்லாம எனக்குன்னு சில சின்ன சின்ன அபிலாஷைகள் இருக்கு, அதை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு கூப்பிடுறாரு. வெளில வர்றதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி அப்படிங்குது அந்த அம்மா. என்ன எவ்வளோ காஸ்ட் அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு மணி நேரத்துக்கு 5000 ரூபா, ஒரு நாள் ஃபுல்லாக உன் கூட இருக்கணும்னா எவ்வளோன்னு நீயே கணக்கு போட்டு பார்த்து அந்த காசை எனக்கு நீ கொடுத்துடணும் அப்படிங்கிறது அந்த அம்மா. ஓகே அப்படின்னு கூப்பிட்டு கிளம்புறாரு. இவர் கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த அம்மா ஒரு போலீஸ்காரரை போய் அட்டன் பண்ண வேண்டியிருக்குது. பாலியல் தொழிலாளி இல்லையா, அங்கே போயிட்டு அங்கேருந்து கிளம்புற அந்த அம்மா கிளம்புறப்போ அந்த போலீஸ்காரரோட கண்ணை தூக்கி வச்சுக்குது. ஏன்டா கண்ணை தூக்கி வச்சுட்டு வர்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதாங்க கதை. கண்ணை தூக்கி வச்சுட்டு வர்றவரோட இவருக்கு காதல். அந்த காதலை காதலியா அவங்களை அழைச்சிக்கிட்டு இவர் எங்கெல்லாம் சுத்துறாரு, ஏன் அவங்க கண்ணை தூக்கி வச்சுட்டு வராங்க, இவரையும் எங்கேயாவது சிக்கல்ல மாட்டி விட்டுருவாங்களான்னு பாத்தீங்கன்னா அவங்க இவரை சிக்கல்லையே மாட்டி விடல. இப்படி ஒரு இன்னசென்ட் பாயை நான் என் வாழ்க்கையில சந்திச்சதே இல்லைங்கிற மாதிரி அவர் விரும்புற அந்த சின்ன சின்ன அபிலாஷைகள், அவருடைய காதலியை வந்து அவங்க காதலனோட சேர்த்து வச்சு பார்த்து அந்த காதலனும் அந்த அம்மாவுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கஸ்டமரா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் சுவாரஸ்யமா போகுது. இது இல்லாம இந்த பெண்ணை தேடி ஒரு நிழல் உலக, அதாவது இந்த மாதிரி விபச்சார உலக தாதா கிளம்பி வர்றான். கிளம்பி வர்றவன் இந்த பார்லர் நடத்துற குரூப்போட மோத எத்தனைக்கிறான். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பெண்ணுக்கும் அவனுக்கும் என்ன உறவு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இன்னும் பெருசா போகுது கதை. அதுக்குள்ளார ஏன்னா அவருக்கு வந்து இந்த பெண் மீது இவளை விட்டுட்டோமே அப்படின்ற என்ன இருக்குது, ஓடி போயிட்டா அப்படின்னு தெரிஞ்சுன்னா இவ எங்கெல்லாம் போவான்னு போந்து பாந்து பூந்து பாய்ந்து அங்கங்க அகப்படுறவங்களாம் டப்பு டுப்புன்னு சுட்டு ஒரு வழியா இந்த பெண்ணை இந்த பையனோட பிடிச்சானா என்ன பண்ணான், இந்த பெண் அவனிடம் சிக்கினாளா இல்ல இவர்கள் அனைவரும் அந்த பெண்ணிடம் சிக்கினார்களா, இந்த இன்னசென்ட் பாயோட காதலை அந்த பொண்ணு எப்படி ஏத்துக்கிட்டா அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கிற படம் தான் இந்த dear radhi. இந்த dear radhi நமக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நயா ஒரு அழகி, விபச்சார அழகி, அவளை அழைச்சிட்டு போய் அணு அணுமா ரசிக்காம அப்படிப்பட்ட காட்சிகளை வைக்காம இப்படி கூட்டிட்டு போய் ஊர் சுத்துறீங்களே, இப்படி கன்னையும் கொஞ்சம் காசையும் தான் வேலை பார்க்குற இடத்துல இருந்து தூக்கிட்டு வர்ற ஒரு பெண் இன்னொருத்தனோட ஆசையெல்லாம் அப்படி பூர்த்தி பண்ணுவாளா அப்படின்ற சந்தேகம்லாம் எழுந்தாலும் கதை ஓட்டத்துல அதெல்லாம் காணாம போயிடுது. உண்மையாவே இப்படிப்பட்ட, அதாவது பாலியல் தொழிலாளியா இருந்தாலும் அந்த பெண்ணிடமும் ஒரு குறைஞ்சபட்ச மனோபாவம், நல்ல விதமான மனோபாவம் இருக்குங்கிறத சொல்லாமல் சொன்னதுல இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சில இடங்கள் கொஞ்சம் போர் அடிக்குது, ஆனாலும் அது தெரியாத அளவுக்கு திரைக்கதை வந்து இந்த படத்தை இழுத்துட்டு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் சரவண விக்ரம் அருமையா நடிச்சிருக்கிறாரு. அவர் மாதிரியே இந்த படத்தை அஸ்லி அமான் அவங்க தான் ஹீரோயின். அவங்க வந்து அழகா பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அழகிலாம் கிடையாது. பொதுவாகவே பாலியல் தொழிலாளிகள் நமக்கு அனுப்புற போட்டோவில் ரொம்ப அழகா தெரிவாங்க. ஆனா வந்து நேர்ல போய் பார்த்தோம்னா அதுல பாதி தான் இருப்பாங்க இல்லையா? அது வந்து அழகா அந்த டைரக்டர் உணர்ந்து பண்ணியிருக்கிறாரு. அது பேர் ராஜேஷ் பாலச்சந்திரன், அவர் தான் வில்லன். டப்பு டுப்புன்னு சொல்றது, அவர் பண்ற ஸ்டைலு, மேனரிசம் எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல 2-3 படத்துல அவரை பார்த்துருக்கிறேன். இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு பிரைட்டான ஃபியூச்சர் இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. சாய் தினேஷ் பட்ராம் அவரு இன்னொரு டான். அதுவும் அவரு இவங்க ரெண்டு பேருக்குள்ளார தான் போட்டி. டே, உன் அப்பங்காலத்துல இருந்து இந்த தொழிலை பண்றீங்க, ஆனா உன் அப்பாவே இப்படி ஒரு தொழில் செய்யற இடத்துல இருந்து தான் உன் தாத்தாவே வந்தாருன்னு அவர் குண்டத்துக்கு போட அதுல கொதிக்கிற சாய் தினேஷ் பத்ராம் வந்து ராஜேஷ் பாலச்சந்திரன் என்ன பண்றாரு, ஏது பண்றாரு. அப்புறம் யுவராஜ் சுப்பிரமணியம் ஷெரீப்புங்கிற ஒரு டிரைவர் கேரக்டர்ல வந்து அதே மாதிரி இதுல வந்து நிறைய காமெடி, ரொமான்டிக் காமெடி, அது இல்லாம அந்த பிளாக் காமெடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சைலண்டா ஒரு சின்ன விஷமத்தனத்துல நம்மளை சிரிக்க வைக்கிறது, பெருசா ஜோக் அடிச்சு சிரிக்க வைக்காம சின்னதா ஒரு விஷமத்தனம் பண்ணி அதுல சிரிக்க வைக்கிறது, அதெல்லாம் இந்த படத்துல நிரம்பவே இருக்குது. அதே மாதிரி மியூசிக் இந்த படத்துக்கு MS James Robert உண்மையாக அருமையான மியூசிக் போட்டிருக்கிறாரு. அது மாதிரி லோகேஷ் இளங்கோவனோட சினிமாட்டோகிராஃபியும் பிரமாதமாக இருக்கு, ஒளிப்பதிவும். எடிட்டர் பிரேம் பியோட படத்தொகுப்பும் பக்கா தொகுப்பு, கௌதம் சிவாவோட சவுண்ட் டிசைனிங்கும் அருமை. அது மாதிரி ஆர்ட் டைரக்ஷன் ஜாய் ஜே திலீப் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. காஸ்டியூம் டிசைனர் சிந்துவோட காஸ்டியூம், குறிப்பாக அந்த வில்லன் ராஜேஷ்க்கு பண்ணியிருக்கிற காஸ்டியூம், சரவண விக்ரம் ஆகட்டும், ராஜேஷ் பாலச்சந்திரன் ஆகட்டும், யுவராஜ் சுப்பிரமணியம் ஆகட்டும், சாய் தினேஷ் ஆகட்டும், எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் பல நட்சத்திரங்கள் எல்லாருமே, பத்மராம் அவங்கெல்லாம் கூட நடிச்சிருக்கிறாரு. ஒரு அழகான அந்த பில்லு போடுற கேரக்டரில் இந்த பார்லரில் அருமையாக நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு இன்சோமனியாஸ் ட்ரீம் அவங்க தான் ப்ரொடக்ஷன். இன்சோமனியாஸ் ட்ரீம் கிரியேஷன்ஸ் LLPயோட லோக்லைன் பிக்சர்ஸ் இணைந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. மோகனா மஞ்சுளா எஸ் அப்புறம் உத்ரா ப்ரொடக்ஷன் தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாகவே வேற லெவலில் ஒரு கதை பார்க்கணும், படம் பார்க்கணுன்னா இந்த படத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்க்கலாம். dear radhi உங்கள் மனதுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்குங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில் 10க்கு 6.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.